ஹஜ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, ஒரு தடவை சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்குள் உள்ளே நுழைகிறார்கள். இமாம் திர்மிதி பதிவு செய்வார் அந்த ஹதீஸை. மஸ்ஜித் நபவிக்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள நுழைஞ்சாங்க. நாங்கெல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருந்தோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள்ட்ட சொன்னாங்க, இனிமேல் நீங்கள் சாலை ஓரங்களில் அமரக்கூடாது என்றார்கள். என்ன சொன்னாங்க பை? இனிமேல் நீங்கள் சாலை ஓரங்களில், தெருக்களுடைய முனைகளில், ஓரங்களில் நீங்கள் அமரக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதோட சஹாபாக்கள் விட்டிருந்தாங்கன்னு வைங்க, யாருமே தெருக்களுடைய ஓரங்களிலோ சாலை ஓரங்களிலோ மூமின்கள் அமருவது தடை செய்யப்பட்டிருக்கும். நேரா தொழுதமா எங்க தான் போகணும்? வீட்டுக்கு தான் போகணும். தெரு ஓரத்தில் நின்று பேசுறது, சாலை ஓரங்களில் நின்று பேசுவது, ரோடு ஓரங்களில் நின்று பேசுவதெல்லாம் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காது. நல்ல வேளை சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னதுன்னு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் அப்படி இருக்க முடியாது யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. இது நம்ம மேல இறக்கப்பட்டது மாதிரி பேசுன மாதிரி இருக்குது. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் சாலை ஓரங்களில் வீதிகளில் நாங்கள் நல்லது கெட்டது பேசுவோம், நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிடுவோம். ஒருத்தர் ரெண்டு பேரு பக்கத்து வீட்டுக்காரங்க, தெருக்களில் உள்ளவர்கள் எங்களிடத்தில் பேசுவார்கள், பழகுவார்கள், நாலு விஷயம் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்குவோம் யா ரசூலல்லாஹ், அதை தவிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலை என்றார்கள் சஹாபா பெருமக்கள். இதை கேட்டதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, அப்படி நீங்கள் தவிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் நீங்கள் நிர்பந்தத்தில் அங்கே நிற்பதை உங்களுக்கு கடமையாகிற மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா, நின்றுதான் ஆகணுங்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டது என்றால் அதனுடைய கடமைகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்ப சாலை ஓரங்களில், தெரு ஓரங்களில், முனைகளில் நாங்கள் நின்று பேசுகிறோம் என்றால் யா ரசூலல்லாஹ் அதனுடைய கடமைகள் என்னன்னு கேட்டாங்க சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் விஷயம், அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டு உன்னுடைய கண்களை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஏன்னா அதுல எல்லாம் நம்ம ஜீரோ. ஆமா, யாராவது ஒண்ணு போயிடக்கூடாது முசீபத்து. இங்க ஆரம்பிக்கிற ஆளு அது போய் ரோடு மேடையில போய் ஏறுற வரைக்கும் உனக்கு ஒண்ணு கிதர் யாரு என்ன லொட்டு லொசுக்கு உஸ்கே தைலி மே கியா ஹை ஜேப் மே கியா ஹை எல்லாம் நம்மால் கழட்டிடுவான். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்நிய பெண்கள் அதன் பக்கம் செல்லுகிறார்கள் என்றால், நீ சாலை ஓரத்தில் அமருகிறாய் என்றால், தெருக்களினுடைய வீதிகளில் அமருகிறாய் என்றால், உன்னுடைய முதல் கடமை என்ன தெரியுமா? அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் உன்னுடைய கண்களை நீ பாதுகாத்துக்கொள், தாழ்த்திக்கொள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அப்படி நடக்க நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இது ஒண்ணு. ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ அப்படி அமர வேண்டும் என்ற சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், உன்னுடைய நாவை கொண்டோ உன்னுடைய சொற்களை கொண்டோ உன்னுடைய கை கால்களை கொண்டோ பிறர்களுக்கு எந்த கெடுதியும் ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படின்னா புரியுதா? போறவரெல்லாம் வம்புழுக்கிறாரு. ஜே ஆவுஜிதர் படா ஹூம் ஜாத்தேங்க ஆமா, சில பேர் வயசுக்கு மூத்தவங்களை பேர் சொல்லி கூப்பிடுறது, இது நாகரீகமற்றது, அநாகரீகம். அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். வம்புழுக்கிறதுக்காக வேண்டிய சாலை ஓரங்களிலும் வீதிகளிலும் அமர்ந்து கொண்டு தகாத வார்த்தைகளை பேசுவது, அது அவனுடைய மனதை புண்படுத்தி விட்டால் மறுமையில் அதற்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அதிலிருந்து நம்மளை பாதுகாப்பானா. இது ரெண்டாவது கண்டிஷன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து மூணாவது கண்டிஷன் போட்டாங்க. நீங்க உட்கார்ந்து இருக்கும் போது வேற யாராவது உங்களுக்கு சலாம் சொன்னா சலாமுக்கு பதில் சொல்லணும், சலாமுக்கு பதில் சொல்லணும். இது மூணாவது கண்டிஷன். அடுத்து நாலாவது கண்டிஷன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உட்கார்ந்து பேசுகிற பொழுது நன்மையை மட்டும்தான் பேசணும். சுப்ஹானல்லாஹ் சொன்னோம். இதுதான் நம்மளால முடியாது. அப்படி உட்கார்ந்து பேசுறவங்க எல்லாம் நன்மையை பேசுறாங்கன்னு நமக்கு விளங்குறவை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இருக்கிற பலாலாம் கழுவுறது. ஆமா, அன்னைக்கு எவனாவது மாட்டினா சரி, மாட்டினானா அவன் அன்னைக்கு காலி. ஆமா, ஒரு கால் ஏரியாவுல எவனுமே மாட்டல அப்படின்னா அன்னைக்கு தலைப்பு செய்தியே இமாம மோதினார்தான். ஆமா, அவரை வச்சுதான் அங்க அரை மணி நேரம் ஓடும் Bayan. கண்ணியமானவர்களை, நான் சொல்ல வருவது, ஒரு மனிதன் இருக்கிற பொழுது அவன் முன்னால் நீ அந்த தவறுகளை சுட்டி காட்டலாம். இந்த மாதிரி தவறு இருக்குது, திருத்திக்கோங்க, செஞ்சுக்கோங்க. என்ன, அவன் இல்லாத போது நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் புறம், மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட விஷயம், தடுக்கப்பட்ட விஷயம், பேசுவதற்கு உனக்கு உரிமை கிடையாது என்கிறது குர்ஆன். அப்படி நீ பேசிவிட்டால் அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்வானாக. இது நாலாவது கண்டிஷன். அஞ்சாவது கண்டிஷன், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், நீ சாலை ஓரத்தில் அமருவதாக இருந்தால், அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அஞ்சாவது கண்டிஷன் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏதாவது தீமை நடந்தால் அதை நீ தடுக்க வேண்டும். நம்மால் கொளுத்தி போடுவான். நம்மால் என்ன செய்வான்? ரஃபி பாய், நம்மால் கொளுத்தி போடுவான். ஆமா, ஏதாவது தப்பு நடக்குது, தீமை நடக்கிறது என்றால் நீ சாலை ஓரத்தில் அமர்ந்திருக்கிற உண்மை மூமினாக இருந்தால் அதை போய் தடுக்கணும். அதை நிப்பாட்டுறதுக்கு என்ன சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டுமோ அதை செய்யணும். ஆமா, நம்மால் சுக்கே விட ஜார தூ சார் லாத்தாந்த அப்படின்ட்டு இருக்கிற அந்த சண்டையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்குறது, புகைச்சல மூட்டுறது, கொளுத்தி போடுறது, இதெல்லாம் நல்ல மூமின்களுக்கு அழகல்ல. குர்ஆனும் ஹதீஸும் நம்மவர்களுக்கு இந்த பாடம் சொல்லிக் கொடுக்கவில்லை. கபரில் நமக்கு இடம் இருக்கிறது, அங்க போய் படுக்க போகிறோம், மலக்குமார்கள் கேள்வி கேட்க நிற்கிறார்கள், என்ன பதில் சொல்லுவோம்? ஒரு நாள் நமக்கு மௌத்து இருக்கிறது, நீ பேசுவாய், ஒரு நேரம் வரும் உன்னால் பேச முடியாது என்கிறார்கள் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேச விட மாட்டாங்க, ஒரே கேள்விக்கு மேல கேள்விதான், என்ன பதில் சொல்ல முடியும்? கொஞ்சம் விளங்கணும். சிறு பயானுக்குள்ளே வருகிறேன். முக்கியமான விஷயம், இந்த ஹதீஸை சொன்னதனுடைய காரணம், வீதிகளில் சாலை ஓரங்களில் நீங்கள் அமர்ந்தால் அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டோம் உங்களுடைய கண்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். ஹராமான விஷயத்தை பார்ப்பதை விட்டோம் உங்களுடைய கண்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, நல்ல ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், எந்த ஒரு மனிதர், ஒரு ஆண் அழகான பெண்ணை பார்த்து மனதை அவன் பக்கம் அவள் பக்கம் சாய்ந்து விடாமல் மன இச்சைக்கு ஒத்து போகாமல் அந்த அழகான பெண்ணை பார்த்தவுடன் இது ஹராம், நாம் பார்க்க கூடாது என்று ரப்பு பார்க்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறான், இது தடை செய்யப்பட்ட விஷயம் என்று உன்னுடைய பார்வையை நீ வேறு பக்கம் திருப்பிக் கொள்ளுவாயோ, அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் வணக்க வழிபாடுகத்தில் இன்பத்தை கொடுத்துருவானா. வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ் இன்பத்தையும் சுவையையும் கொடுத்து விடுவான். நீங்க நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட சொல்லுகிற சில விஷயம், பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுல தக்பீர் கட்டினா தொழுவுறோம், தொழுகையில ஒரு இன்பம் இல்லைங்கிறான், தொழுகையில ஒரு ஓர்மை இல்லைங்கிறான். கண்ணு ஆக ரொம்ப மோசமானது பாய். ஆமா, ஏன் அப்படின்னா 16 மெகா பிக்சர் கொண்ட, 40 மெகா பிக்சர் கொண்ட, 60 மெகா பிக்சர் கொண்ட, இல்ல அதுக்கு மேல தாண்டி உள்ள கேமரா ஒரு பக்கம் படம் பிடிச்சிருச்சுன்னா அது எது வரைக்கும் பாதுகாத்திருக்கும்? அது நல்லா இருக்கிற வரைக்கும் பாதுகாக்கும். அண்ணா அல்லாஹ் கண்ணை எப்படிப்பட்ட மெகா பிக்சர் வச்சிருக்கிறான் தெரியுமா? கிட்டத்தட்ட அந்த இதுல எழுதுகிறார்கள், கிதாபுகளில எழுதுகிறார்கள், 600க்கும் மேற்பட்ட மெகா பிக்சரை தாண்டியான். அவன் ஹயாத் இருக்கிற வரைக்கும், பிறந்ததுல இருந்து விவரம் வந்ததுல இருந்து ஹயாத் இருக்கிற வரைக்கும் எதெல்லாம் அவன் பாக்குறானோ அதெல்லாம் அது படம் பிடிச்சு வச்சுக்கும். சுப்ஹானல்லாஹ் சொல்லும், அதெல்லாம் அது படம் பிடிச்சு வச்சுக்கும். நீ தெருவீதிகளில், சாலை ஓரங்களில், பஜாறுகளில் அந்த அந்நிய பெண்களை தவறான முறையில் ஒரு முறை நீ பார்த்து விட்டால் தக்பீர் கட்டதும் நௌதுபில்லா அந்த பெண்மணி உனக்கு காட்சி அளிப்பான். ரப்புக்கு முன்னால ரப்ப பாக்குறதுக்கு தக்பீர் கட்டுறோமா, இல்ல அந்த சைத்தானை கொண்டு வந்து தொழுகையில நிப்பாட்டுறதுக்கு தக்பீர் கட்டுறோமா? பை, அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அதை பார்க்காதீங்க, உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், ஒரு முறை தெரியாம பட்டுருச்சுன்னா உங்களுடைய முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இபாதத்துகளில் நீங்கள் இன்பத்தை அடைய வேண்டுமா, அந்நிய பெண்களை தவறான முறையில் பார்ப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு இபாதத்துகளில் இன்பம் இல்லையோ, சுவை இல்லையோ, விளங்கி கொள்ளணும் நாம அந்த தவறுல இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க. ஓர்மை இல்லைன்னு அர்த்தம். இபாதத்துகள்ல இன்பம் பெற முடியாது. ரெண்டு ரக்கா தொழுகிறோம், என்னமோ ஏனா தானான்னு வந்து தொழுதுட்டு தக்பீர் கட்டிட்டு தொழுதுட்டு போயிருவோம். ஆனால் அந்த தொழுகையில் உயிரோட்டம் இருக்காது. காரணம் என்னன்னு சொன்னா ஹராமான பார்வையை கண்களில் பதிப்பதினால். கிதாபுல எழுதுறாங்க. அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்வானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொன்னாங்க, ஆழமான விஷயம், உள்ளத்தில் பதிவு செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த கண்கள் இருக்கிறதே, அதை கொண்டு எவர்கள் தகாத பார்வை பார்க்கிறார்களோ அது ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு என்றார்கள். ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு, அது தகாத பார்வை, அதனால் அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்தக நல்லாஹுல்லதி அந்தக குல்லி ஷை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், எதையெல்லாம் அல்லாஹ் இங்கே பேசாமல் வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹ் பேச வைப்பான். கண் இப்ப பேசல, நாளை மறுமையில் அல்லாஹ் பேச வைப்பான். காது இப்ப பேசல, அல்லாஹ் மறுமையில பேச வைப்பான். ஆமா, வாய்க்கு பூட்டு போடப்படும், கைகள் பேசும், தவறான வழியில் போன அந்த கால்கள் பேசும். ஒவ்வொன்றையும் அந்த உறுப்புகளை அல்லாஹ் பேச வைப்பான், தவறுகளை சுட்டி காண்பிக்கும். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் மூமின்களுக்கு கட்டளையிடுகிறான், உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள், ஹராமை விட்டும் நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்கிறது குர்ஆன். குர்ஆன் வழி நடப்பதுதான் உண்மை மூமின்களுக்கு அழகு. இந்த கண்கள் இருக்கிறது அல்லாஹ் கொடுத்த பெரிய நியாமத்.
இதை ஹலாலான வழிகளிலே நாம் பயன்படுத்த வேண்டும், நல்ல விஷயங்களில் பயன்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? ஒண்ணு பார்த்தாலே நன்மை. நாங்க குர்ஆனை பார்த்தாலே நன்மை. எவ்வளவு மணி நேரம் நம்ம குர்ஆனை பார்க்கலாம். இன்னைக்கு 5 நிமிஷம் குர்ஆன் எடுத்து கையில வைக்கிற முசல்லிகளை பார்ப்பது ரொம்ப அரிது, பார்க்க முடியறது இல்லை. ஒரு சில சீதேவிகள் தான் குர்ஆனை கையில வச்சுட்டு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிற அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அடுக்கப்பட்டது அடுக்கப்பட்டதாகவே இருக்குது. குர்ஆன்ல மௌத்தாகி கிடக்குது. அதுக்கு உயிரோட்டம் கொடுக்கிறது யாரு? பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சா குர்ஆனுடைய சப்தங்கள், குர்ஆனை பார்ப்பது, குர்ஆனை ஓதுவது, ஓத தெரியலையே எடுத்து பாருங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த நன்மை நாங்க குர்ஆனை. தாய் தந்தைகளை சந்தோஷமாக வைப்பதை பார்த்தால் இபாதத் என்றார்கள். அதை பார்ப்போமே, நல்ல விஷயங்களை பார்ப்போமே. காபத்துல்லாம பார்க்கிறது இபாதத் என்கிறார்கள். கண்ணியமானவர்களே, சொல்ல வரக்கூடிய நோக்கம், ஹராமான விஷயத்தை விட்டோம், இந்த கண்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கண்ணு கொடுத்த நியாமத்து எவ்வளவு பெரிய வெயிட்டு தெரியுமா? பனீ இஸ்ரவேலர்கள்ல ஒரு மனிதர் இருந்தார். பனீ இஸ்ரவேலர்கள்ல அல்லாஹ் ஒரு மனிதரை வைத்திருந்தான். எல்லா நியாமத்துகளும் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருந்தான். எப்படிப்பட்ட நியாமத்து தெரியுமா? சுத்திலும் கடல். என்ன பை? சுத்திலும் கடல், கடலுக்கு நடுவுல ஒரு மலை. அந்த மலை முழுக்க பச்சை பசேர் என்று இருக்கிறது. அந்த அடியானுக்கு எல்லா நியாமத்துகளும் நான் உனக்கு தருகிறேன், என்ன வணங்குனா போதும். சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. இல்லைன்னு எதுவும் இல்லை, எல்லாம் இருக்கு உனக்கு. அவனுக்கு உணவு தருவதற்காக வேண்டி அந்த மதுரமான மாதுளை மரம் டெய்லி கனியை பிற்பார். அந்த மாதுளங்கனியை சாப்பிடுவார். அந்த மலைக்கு நடுவால் மதுரமான நீர் ஊற்று, சுபஹானல்லாஹ், தண்ணி அதுல இருந்து வந்துகிட்டே இருக்கும். தண்ணி தாக எடுத்துச்சா அதை குடிச்சுக்குவார். பசி எடுத்துச்சா அந்த மாதுளம் பனிகளை சாப்பிட்டுக் கொள்ளுவார். இப்படியே அமல் செஞ்சாரு 500 வருஷம். எத்தனை வருஷம் போய்? 50 வருஷம் இல்லை, நம்ம போய் சேர்ற மாதிரி 500 வருஷம். அல்லாஹ் ஆயுசையும் நீட்டி கொடுத்தான். இமாம் புகாரி பதிவு செய்வார், ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் பதிவாயிருக்குது. 500 வருடம் இந்த நியாமத்துகள் கொடுக்கப்பட்டு அவன் அல்லாஹ்வை வணங்கி கொண்டும் சுஜூதிலும் திலாவத்துகளிலும் ஜிக்ருகளிலும் 500 வருடம் கழிந்தது. மௌத்தினுடைய ஹாலத்து வந்துச்சு. அந்த ஆள் மௌத்தா போனாரு, மறுமையில் எழுப்பப்பட்டார். அல்லாஹ் அந்த மனிதனிடத்திலே கேள்வி கேட்கிறான், என் ரஹ்மத்தை கொண்டு நீ சொர்க்கத்திற்கு செல்லுகிறாயா? செல் அப்படின்னு அல்லாஹ். அப்ப அந்த மனிதர் சொன்னாரு, யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத் இருக்குதுன்னா இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் நான் எத்தனை வருஷம் இபாதத் செஞ்சிருக்கிறேன்? 500 வருஷம் இபாதத் செஞ்சிருக்கிறேன் ரப்பே. அதை வச்சு நீ எனக்கு சொர்க்கத்தை கொடுத்தேன்னா கொஞ்சம் அந்தஸ்து கூடும், பதவிகள் கூடும், சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை நான் அடைஞ்சுக்கிடுவேன். ஏன்னா நான் எத்தனை வருஷம் இபாதத்து செஞ்சிருக்கிறேன், 500 வருடங்கள் நான் உன்னை வணங்கி இருக்கிறேன். அதனால என் இபாதத்துகளை கொண்டும் வணக்க வழிபாடுகளை கொண்டு எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு அந்த மனிதர் கேட்டார். உடனே அல்லாஹ் சொன்னா, 2 மலக்குமார்களை கூப்பிட்டான். கூப்பிட்டு இவர் செஞ்ச அமலுக்காக வேண்டி சொர்க்கம் வேணுங்கிறாரு, எடை போடுங்கள் என்றான். எடை போடப்பட்டுச்சு. அல்லாஹ் சொன்னா, உலகத்துல நான் இவருக்கு கொடுத்த நியாமத்துகளை எடுத்து போடுங்கன்னா. மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்க, உலகத்துல இவர் வாழ்ந்த அந்த காலம் எல்லாம் நல்ல கண் பார்வை அல்லாஹ் கொடுத்திருந்தான அந்த ஒரு நியாமத்தை மட்டும் போட சொன்னான் அல்லாஹ். அந்த ஒரு நியாமத்தை மட்டும் போடப்பட்டது. அந்த நியாமத்து போட்டதும் 500 வருஷம் செஞ்ச இபாதத்து மேல போயிருச்சு, இது வெயிட்ல கீழே இறங்கிருச்சு.
அல்லாஹ் சொன்னா, நான் கொடுத்த நியாமத்துகள்ல ஒரு நியாமத் இந்த கண் பார்வை. இந்த கண் பார்வை, அதற்கு கூட நீ 500 வருஷம் செஞ்சு அந்த இபாதத்து நிகராவல, ஈடாவல. அவ்வளவு பெரிய நியாமத்தை உனக்கு நான் தந்திருக்கிறேன். இதை வச்சு உனக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும்னா, இந்த நீ செஞ்ச அமலை வச்சு நான் உனக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும்னா நீ சொர்க்கத்துக்கெல்லாம் போக முடியாது. எங்க தான் போகணும்? நரகத்துக்கு தான் போகணும். ஆமா, நான் என்ன அவ்வளவு பெரிய நியாமத்துக்களை உனக்கு நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்லி காமிச்சேன். உடனே அந்த அடியார் சொன்னார், யா அல்லாஹ், இல்ல இல்ல, என் இபாதத்துகள் வணக்கங்கள்லாம் விட்டு ரப்பே, நான் உன்னிடத்திலே மன்னிப்பு தேடுகிறேன், என்னை மன்னித்துக்கொள், உன் ரஹ்மத்தை கொண்டு எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னார். நான் சொல்ல வந்ததனுடைய நோக்கம் கண் பார்வையினுடைய நியாமத் அது எவ்வளவு பெரியது என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார்கள். அவ்வளவு பெரிய நிஅமத் அது. அதை ஹலாலான முறையில் பயன்படுத்துங்கள் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. ஹராமை விட்டு அல்லாஹ் இந்த கண்களை பாதுகாப்பானாக. சதாவும் எப்பொழுதும் அந்த அந்நிய பெண்களை தவறான முறையில் பார்ப்பதை விட்டோம், செல்போன்களில் தவறான பிக்சர்களை பார்ப்பதை விட்டோம். அல்லாஹ் இந்த கண்களை பாதுகாப்பானாக. நாளை மறுமையில் இந்த கண்கள் ஒளி பிரகாசமான கண்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. நல்லதை அதிகமாக பார்க்கிற, குர்ஆன்களை அதிகமாக ஓதுகிற நாளை கபரில் இந்த கண்களுக்கு அல்லாஹ் வெளிச்சத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, சொல்லக்கூடிய இந்த ஆழமான விளக்கங்களை விளங்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.